பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் ஒரே நேரத்தில் அதிர்ச்சி கொடுக்க நம்ம இந்திய கடற்படை தயாராயிடுச்சு. ஜெர்மனியோட கைகோத்து கடலுக்கு அடியில ஒரு ராட்சசனை உருவாக்க போறாங்க, தெரியுமா? மத்திய அரசு ஜெர்மனியின் டிசன்கிரப் மரைன் சிஸ்டம்ஸ் கம்பெனியோட சேர்ந்து அடுத்த 10 ஆண்டுகள்ல 6 புது நீர்மூழ்கி கப்பல்களை கட்ட போறாங்க. இதுக்கு கிட்டத்தட்ட 43,000 கோடி ரூபாய் செலவாகும்னு சொல்றாங்க. இந்த கப்பல்கள் டீசல் எலக்ட்ரிக் வகை. ஆனா இதுல ஏர் இண்டிபெண்டன்ட் ப்ரொபல்ஷன் அப்படின்ற ஒரு புது டெக்னாலஜியை சேர்த்திருக்காங்க. பொதுவா டீசல் நீர்மூழ்கி கப்பல்கள் அடிக்கடி தண்ணிக்கு மேல வந்து பேட்டரியை சார்ஜ் பண்ணணும். ஆனா இந்த புது டெக்னாலஜியால கப்பல் 2 வாரம் வரைக்கும் தண்ணிக்கு அடியிலேயே இருக்கும். உள்ளேயே ஆக்சிஜன் உற்பத்தி செஞ்சு பேட்டரியும் சார்ஜ் பண்ணிக்கும். இது அணுசக்தி கப்பல்களை விட ரொம்ப அமைதியா இருக்கும். அதனால யாராலும் அவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாது. அரபிக்கடல், வங்காள விரிகுடான்னு எல்லா இடத்துலயும் சீனா, பாகிஸ்தான் அச்சுறுத்தல் அதிகமாயிட்டே வருது. அதனால நம்ம கடற்படையை பலப்படுத்துறது ரொம்ப அவசியமான ஒண்ணு. இப்போ நம்ம மத்திய அரசு எடுத்திருக்கிற இந்த அதிரடியான முடிவு சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரே சமயத்துல ஒரு பெரிய சவாலா இருக்கும். நம்ம கடற்படை பலமாக இருந்தாதான் நம்ம நாடும் பலமா இருக்கும். இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.